இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நம்முடைய AMIRTHAHARA channel தொடர்ந்து நடக்கும் சமூக நிகழ் நிகழ்வுகளையும் அதை எண்ணியல், பெயரியல், நியூமராலஜி, புரோனாலஜி அண்டு நேமாலஜி படி பொருத்தி காமிச்சு நிறைய பதிவுகள் போட்டு கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. அதுபோன்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்ட பதிவில் டிடிஎஃப் வாசன் தொடர்ந்து சிக்கல்களில் சிக்குவார். அவருடைய காதல் சில சிக்கல்களை சந்திக்கும், பெண்ணால் உயர்வையும் பெறுவார், பெண்ணால் வீழ்ச்சியும் அடைவார். அதுபோன்று அவருக்கும் காவல்துறைக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கின்றது. கேது அவருக்கு வந்து செவ்வாய் அவர் மாதிரி வக்கரத்தில் ஒரு மாதிரி ஆக்சிலேஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பு கணித்து கோவிந்தா வாசன் என்ற ஜி கே கோவிந்தா வாசன் என்ற டிடிஎஃப் வாசனுக்கு பற்றி நிறைய விஷயங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சமீபத்தில் மறுபடியும் ஒரு சர்ச்சை, ஐயப்பாக்கத்தில் உள்ள அவருடைய டூ வீலர் உறுதிப்பாக உறுதிப்பாகங்கள் விற்கும் ஒரு கடைக்கு அவர் டிடிஎஃப் வாசனுடைய சொந்த கடை இருக்குது. அதுக்கு ஒரு நோட்டீஸ் காவல்துறை அமைச்சிருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிக சத்தத்தை எழுப்பும் ஆரண்களை அவர் இருக்கின்றார். இந்த மாதிரி ஏதோ ஒன்று அவருக்கு வந்து ஒரு சர்ச்சையில் வந்து கொண்டே தான் இருக்கின்றது. இது எது டிவி யூடியூபருக்கு போராத காலமாக என்னன்னு தெரியல. இர்ஃபானுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருகின்றது. டிடிஎஃப் வாசன், சவுக்கு சங்கர், இப்போ சமீபத்தில் யூடியூப்ல பிரபலமாக இருக்கக்கூடிய, ஹைடெக்காக இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் ஏதோ ஒரு சிக்கல்கள் சிக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஏ யூடியூபர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து பதிவுகள் செய்யும் போது கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக உற்சாக மிகுதியினாலும் உற்சாக ஊற்றினாலும் எதிராளிகள் ஏதோ தூண்டு விதமாக பேசுவதனால அவன் பாட்டு அடிச்சு விட்டுறாங்க. அதில் வந்து இப்போ சவுக்கு சங்கர் சிக்கி நிற்கிறாரு. இதுக்கு வந்து அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், சொல்லக்கூடிய விளக்கங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வேற. நம்ம பார்க்குற கண்ணோட்டங்கள், பெயர், எண்ணியல், இந்த ஜாதகங்கள் மற்றும் இந்த கிரகங்கள் இதெல்லாம் எந்த அளவுக்கு அவர்கள் அஃபெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லி கொண்டிருந்தேன். அது மாதிரி டிடிஎஃப் வாசன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டுல வருகின்றது. ரெண்டு ராகு, ரெண்டு கேது அவரை ஆட்டி படைக்கின்றது. ஆகவே இந்த பாம்பு அவர் சிக்கல்களை சிக்க கொண்டு கொஞ்சம் உயரம் உயரம் மாதிரி இருக்கும், திருப்பி பிடிச்சி இருக்கிற மாதிரி உயரம் மாதிரி இருக்கும், திக்கிறது இருக்கணும். ஆகவே டிடிஎஃப் வாசனுக்கு நான் சொல்லக்கூடியது, அவர் பெயரை மாற்றவில்லை, மாற நியூமராலஜி படி வைக்கவில்லை என்றால் உயரமா போற மாதிரி தெரியும், நல்ல சினிமா வெளியிடுற மாதிரி இருக்கும், அதில் ஆயிரத்தி தடங்கள் வரும். நிறைய ஷோரூம் திறக்கிற மாதிரி இருக்கும், அதில் ஆயிரத்தி தடங்கள் வரும். நான் அவரை பயமுறுத்தவில்லை. சின்ன பையன் வளரணும், பெரிய உயரத்துக்கு வளரணும். ஆனால் அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு உயரத்துக்கு போனாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு சர்ச்சையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றார். மீண்டும் சர்ச்சையில் சிக்குவார். அவருக்கும் போலீஸ்காரருக்கும் மாமனார் மாமியார் வீடு மாதிரி ஏ ஏழாம் பொருத்தமாக வரக்கூடிய சூழ்நிலையில் வரும். ஆகவே இப்பொழுது அவருடைய கடைக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றார்கள். மீண்டும் அவர் கார் எடுத்து ஓட்டுவார், அதிலையும் பிரச்சனை வரும். இன்னும் இந்த மாதிரி வருஷத்துக்கு நாலு சிக்கல்களை இவர் சந்திப்பார். அந்த பெயரை மாற்றவில்லை என்றால் டிடிஎஃப் அது ஓகே, வாசன் அப்படி ஏதோ ஒரு பெயரை மாற்றி ஒரு நல்ல நியூமராலஜியை கன்சல்ட் பண்ணி பெயரை சரியாக வைக்கவில்லை என்றால் அவருடைய வாழ்க்கை பாம்பு. ரொம்ப ஈஸியாக பாம்பு சிக்கியிருந்தால் ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு வருவான் அப்படிங்கிற மாதிரி தான் டிடிஎஃப் வாசன் ராகுகேது பிரச்சனைகள் இருக்கின்றார். இது வந்து நம்ம வந்து மூட நம்பிக்கைகளோ இல்லை இதுலேயே சொல்லலை. எண்கணிதம் என்பது வேர்ல்டு முழுவதும் உலகம் முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். உலகில் நடக்கும் நிகழ்வுகள் எல்லாத்தையும் நியூமராலஜி படி எண்ணியல் படி பொருத்தி பார்த்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தி வரும். ஜாதகப்படி பொருந்ததோ பொருந்தவில்லையோ, ஜாதகப்படி ஆயிரத்தெட்டு பிரச்சனை வந்தாலும் புத்திசாலிகள், இன்டெலிஜென்ஸ் பீப்புள் உலகத்தை உற்றுநோக்கு கவனித்துக் கொண்டிருக்கும் நண்ப நண்பர்கள், உலக தலைவர்கள், உலக மிராக்கல்ஸை படைத்தவர்களாகவும் எண்ணியலை, எண்ணெய், நியூமராலஜி சரியான முறையில் பயன்படுத்தியவர்கள் மிக பிரம்மாண்டமான வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். அதற்கு ஆயிரத்தெட்டு உதாரணங்களை நான் சொல்ல முடியும். இப்பொழுது இந்த யூடியூபில் சர்ச்சையாகி கொண்டிருக்கும் டிடிஎஃப் வாசனை பற்றி தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே டிடிஎஃப் வாசன் வந்து உடனடியாக தன்னுடைய பெயருக்குள் ஒரு இனிஷியலையோ இல்லை பெயரை மாற்றி வைக்க வேண்டும். சரியான ஒரு அட்வைசரை கேட்டு அவர் மாற்றி வைத்துக் கொண்டால் இது மூன்று சிக்கல்கள்லாம் சிக்க வந்து வெளிவரலாம். இல்லை என்றால் நீங்கள் வேணால் கவனித்துக் கொள்ளுங்கள், வருஷத்துக்கு நாலு வாட்டி ஏதோ ஒரு சிக்கல் இது மாதிரி சிக்கி அவஸ்தைக்கு உள்ளாவார் என்பதுதான் உண்மை நண்பர்களே. ஆகவே அவர் இளம் பையன், சின்ன வயசுல உயரத்தை தொட்டிருக்கின்றார். பல இளைஞர்களுக்கு, பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு மோட்டிவேட்டராகவும் ரோல் மாடலாகவும் டிடிஎஃப் வாசன் மிக உயர்ந்த உயரத்தையும் மிக மிக உயர்ந்த செல்வத்தையும் மிக அற்புதமான திருமண வாழ்க்கையும் அடைய வேண்டும். அவர் அவர் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும். அப்பால் அந்த பையன் மிகச்சிறந்த உயரத்தை அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு சகோதரனாக இருந்து அவருக்கு அட்வைஸ் பண்றேன். ஒரு நல்ல அட்வைசரை பார்த்து அவருடைய பெயரை மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் இது போன்ற சர்ச்சைகள் தொடர்ந்து வரும் என்பது என்ற செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. இது போன்ற நம் அற்புதமான செய்திகளை காண முதலாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.